வாழ்வியல் நோய்கள்லாம் நம்மை தொற்றிக்கொள்ளாமல் இருப்பதற்கு இந்த கேழ்வரகின் கருஞ்சிவப்பு நிறக்கூறு பயனுள்ளதாக இருக்கு. அப்போ அந்த கேழ்வரகை குழந்தைகள்ல இருந்து பெண்களாக இருக்கட்டும் எல்லாருமே அதை தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வரணும். அதை நம்ம ragi தோசையாக, கேழ்வரகு தோசையாக சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு சின்ன சின்ன மாவு உருண்டையாக கேழ்வரகு ragi உருண்டைம்பாங்க. அந்த ராகியை கருப்பட்டியோடு சேர்ந்து உருட்டி ஒரு சிற்றுண்டி பண்டமாக கேழ்வரகு ragi உருண்டை கொடுக்கலாம். ragi புட்டு செய்து சாப்பிடலாம். இன்றைக்கு வந்து வணிக நிறுவனங்கள் சில வந்து ராகியவே வந்து சேமியா மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ragi தோசையாக உளுந்தோட சேர்த்து தோசையாக வார்த்து நம்ம சாப்பிடலாம். கொஞ்சம் திடமாக ragi அடைன்னு சொல்லி நிறைய முருங்கைக்கீரை, வெங்காயம் அதெல்லாம் போட்டு அடையாக தட்டி சாப்பிடலாம். ragi மாவுலேயே சப்பாத்தி மாதிரி போட்டு சாப்பிடலாம். ஏதாவது ஒரு வகையில் தினசரி காலை உணவாகவோ இரவு உணவாகவோ இந்த கேழ்வரகு சேர்ந்த உணவை நம்ம எடுக்கும்போது அது வந்து அதில் நம்ம கிடைக்கக்கூடிய தேவையான உடலுக்கு தேவையான கார்போஹைட்ரேட், புரோட்டீன் தவிர கூடுதலாக இந்த சப்ளிமெண்டடாக உடலுக்கு சேர வேண்டிய பல்வேறு கனிமங்களும் இந்த செகண்டரி மெட்டபலைட்டும் இயல்பாகவே இந்த கேழ்வரகுல இருந்து கிடைக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கேழ்வரகை நல்லா அடை மாதிரி தட்டி சாப்பிடும் பொழுது அதனுடைய உணவு ஒரு லோ கிளைசிமிக் உணவாக இருக்கும். கேழ்வரகு மிகச்சிறப்பான உணவு. நிறைய பேர் நினைக்கிற மாதிரி அரிசி உணவு இல்லையா, அப்போ உடனே சப்பாத்தி போட்டு கோதுமை உணவு மட்டுமே சர்க்கரை நோயாளி சாப்பிடுவாங்க, எந்த நேரமும் சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அதுக்கு கேழ்வரகு ஒரு சிறந்த மாற்று. இன்னொரு விஷயம், கேழ்வரகு நிறைய சாப்பிடும்போது மலச்சிக்கல் வராது, மூல நோய்க்கு நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கும் கேழ்வரகு மிகச்சிறந்த உணவு. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் பெண்கள் வரைக்கும் எல்லோரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சிறுதானியம்னா கேழ்வரகு.